ஒரு லைட்டை ஒரு இடத்துல இருந்து ஆன் பண்ணவும் ஆஃப் பண்ணவும் முடிஞ்சா அது ஒன் வே சுவிட்ச். அதே லைட்டை ரெண்டு இடத்துல இருந்து ஆன் பண்ணவும் முடியும், ஆஃப் பண்ண முடியும், ஆஃப் பண்ணவும் முடியும் அப்படின்னா அது two way switch. Three way switch கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஃபோர் வே, ஃபைவ் வே. ஒரே லைட்டை மூணு நாலு அஞ்சுன்னு எத்தனை இடத்துல இருந்து வேணா நம்மளால ஆப்ரேட் பண்ண முடியும். மூணு இடத்துல இருந்து ஆப்ரேட் பண்ணா அது த்ரீ வே சுவிட்சா? அதை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த த்ரீ வே சுவிட்ச் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மூணு மூணு இடத்துல இருந்து ஒரே லைட்டை நம்ம கண்ட்ரோல் பண்றோம்னு வச்சுப்போம். இதுல இந்த படத்துல காட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த படத்துல காட்டி இருக்கிற மாதிரி அந்த த்ரீ வே சுவிட்ச் இருக்கும். அதோட லிங்க் எல்லாமே இப்படிதான் இருக்கும். அப்படின்னா இந்த சுவிட்சுக்கு பேர் என்ன? த்ரீ வே சுவிட்சா, ஃபோர் வே சுவிட்சா? இந்த சுவிட்சுக்கு பேர் என்ன அப்படின்னா இன்டர்மீடியேட் சுவிட்ச்னு சொல்லுவாங்க. நீங்க கடையில போய் த்ரீ வே சுவிட்ச் கொடுங்க, ஃபோர் வே சுவிட்ச் கொடுங்கன்னு கேட்டுற முடியாது. இன்டர்மீடியேட் சுவிட்ச் கொடுங்க அப்படின்னு தான் கேட்க முடியும். ஏன்னா இந்த சுவிட்சோட பேரு இன்டர்மீடியேட் சுவிட்ச். சரி, இந்த சுவிட்சை யூஸ் பண்ணி எப்படி நம்ம மூணு இடத்துல இருந்து நாலு இடத்துல இருந்து எப்படி கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா அதோட வயரிங் டயக்ராம் தான் இப்ப நான் உங்களுக்கு காட்ட போறேன். இதுக்கு வந்து எப்பவுமே நீங்க எத்தனை இடத்துல இருந்து ஆப்ரேட் பண்ணாலும் அதுக்கு மொத்தம் ரெண்டு டூ வே சுவிட்ச் தேவைப்படும். இப்ப மூணு இடத்துல இருந்து ஆப்ரேட் பண்ற மாதிரி இருந்தா ரெண்டு டூ வே சுவிட்சும் ஒரு இன்டர்மீடியேட் சுவிட்சும் தேவைப்படும். நாலு இடத்துல இருந்து ஆப்ரேட் பண்ற மாதிரி இருந்தா ரெண்டு டூ வே சுவிட்சும் ரெண்டு இன்டர்மீடியட் இன்டர்மீடியேட் சுவிட்சும் தேவைப்படும். அஞ்சு இடத்துல இருந்து ஆப்ரேட் பண்ற மாதிரி இருந்தா ரெண்டு டூ வே சுவிட்சும் மூணு இன்டர்மீடியேட் சுவிட்சும் தேவைப்படும். ஸோ நீங்க எத்தனை இடத்துல இருந்து ஆப்ரேட் பண்ற மாதிரி இருந்தாலும் ரெண்டு டூ வே சுவிட்ச் கம்பல்சரி. இன்பிட்வீன்ல நீங்க எத்தனை இன்டர்மீடியேட் சுவிட்ச் வேணா போட்டு எத்தனை இடங்கள்ல இருந்து வேணா நீங்க இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இது எந்த மாதிரி இடங்கள்ல யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கு, அல்லது நம்ம ஒரு ஒரு பெரிய வீடு இருக்குது, வரிசையா வந்து நிறைய பெட்ரூம்ஸ் இருக்கு. எல்லா பெட்ரூம்ல இருந்து ஒரு ஒரு காமனா வந்து நம்மளோட கிரவுண்ட்ல வந்து ஒரு லைட் எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுப்போம். ஒரு ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது, நம்ம ஏதோ ஒரு பெட்ரூம்ல இருந்து ஒரு பெட்ரூம் நம்பர் ஒன்ல இருந்தும் நீங்க அந்த லைட் ஆன் பண்ணி டக்குன்னு லைட்டை போட்டு கிரவுண்ட்ல ஏதாவது நடமாட்டம் இருக்குதா அப்படிங்கறத செக் பண்ண முடியும். அதுல ஆஃப் பண்ணிக்கலாம். பெட்ரூம் நம்பர் டூல இருந்தும் அதே அதே லைட்டை ஆன் ஆஃப் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். பெட்ரூம் நம்பர் த்ரீல இருந்தும் அதே லைட்டை ஆன் ஆஃப் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். இப்ப ஒரு ஒரு நாலு அஞ்சு பெட்ரூம் இருக்கிற இது ஒரு ஒரு ரூம்ல இருக்கிறவங்க ஏதாவது லேட்டா வராங்க அப்படின்னா அந்த ரூம்ல இருக்கிறவங்க மட்டும் யாராவது ஒருத்தவங்க முழிச்சு அந்த ரூம்ல இருந்து லைட்டை வந்து ஆன் பண்ணி கேட் லைட்டையோ அல்லது ஒரு ஸ்ட்ரீட் லைட்டையோ ஆன் ஆஃப் பண்ணிட்டு அவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த லைட்டை ஆஃப் பண்ணிக்க முடியும். சரி, ஓகே. இது எந்த மாதிரி இடங்கள்ல பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆஹ் மாடிப்படிகள்ல எங்க வேணா பயன்படுத்தலாம். ஒரு நான்கு வழி இருக்குது.
நான்கு வழி ஒரு ஆடிட்டோரியம் இருக்குது, அதுக்கு வந்து ரெண்டு மூணு வழி இருக்குது உள்ள வர்றதுக்கு. ஆனா லைட் வந்து ஒரே ஒரு பெரிய லைட் தான் இருக்குது. ஸோ எந்த வழியில இருந்து வேணா அந்த லைட் ஆன் பண்ண முடியும், எந்த வழியில இருந்து வேணா ஆஃப் பண்ணிக்கவும் முடியும். ஸோ இது வந்து எங்க எப்படி பயன்படுத்துறதுங்கிறதுக்கான ஒரு டெக்னிக். இதோட கனெக்ஷன் எப்படி இருக்கும்? ரெண்டு டூ வே சுவிட்ச் கம்பல்சரின்னு சொன்னோம் இல்லையா? நம்ம டூ வே சுவிட்ச் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். மேல ஒரு லைனு, கீழே ஒரு லைனு, சென்டர்ல வந்து காமன் இருக்கும். ஸோ மொத்தம் வந்து ரெண்டு டூ வே சுவிட்ச் நான் போட்டிருக்கேன். இது மேல ரெண்டு லைன், மேல ஒண்ணு கீழே ஒண்ணு இருக்கு, சென்டர்ல வந்து காமன் இருக்கு. அதே மாதிரி இந்த டூ வே சுவிட்ச்லயும் மேல ஒண்ணு கீழே ஒண்ணு சென்டர்ல வந்து காமன் இருக்கு. இந்த இன்டர்மீடியட் சுவிட்ச் எப்படி இருக்கும்னு நான் போட்டோ காமிச்சேன் இல்லையா? அந்த போட்டோல மொத்தம் நாலு கனெக்டர்ஸ் இருக்கும், நாலு பாயிண்ட்ஸ் இருக்கும். அப்ப இந்த டூ வே சுவிட்சோட டாப் அண்ட் பாட்டம்ல இருந்து நம்ம டிராவலிங் வயர் எடுத்துட்டு போறோம் இல்லையா, அத இந்த இன்டர்மீடியட் சுவிட்சோட ஒரு எண்ட்ல இப்படி கனெக்ட் பண்ணிடணும். இது வந்து எல் ஒன் எல் டூன்னு போட்டிருப்பாங்க, டி ஒன் டி டூன்னு போட்டிருப்பாங்க, ஏதோ ஒன்று போட்டிருக்கோம். அந்த சுவிட்சில் வந்து எல் ஒன் எல் டூன்னு போட்டிருக்கோம். அப்ப மொதல் டூ வே சுவிட்சோட ரெண்டு லைன் எடுத்துட்டு போயிட்டு இன்டர்மீடியட் சுவிட்சோட மொதல் ரெண்டு பாயிண்ட்ல கொடுத்துடணும். எல் ஒன் எல் டூன்னு வச்சுக்கலாம். அந்த எல் ஒன் எல் டூ பாயிண்ட்ல கொடுத்துடணும். அந்த எல் ஒன் எல் டூக்கு அடுத்து எல் த்ரீ எல் ஃபோர் இருக்கும். இந்த எல் த்ரீ எல் ஃபோரோட பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டு கடைசி டூ வே சுவிட்சோட மேலே கீழே கொடுத்துடணும். அப்ப மிச்சம் நமக்கு இருக்கிறது என்ன? இங்க சென்டர்ல ஒண்ணு இருக்குல்ல, இங்கேயும் சென்டர்ல ஒண்ணு இருக்கு. அப்ப இங்கதான் வந்து நம்ம ஃபேஸ வந்து இன்புட்டா கொடுக்கறது முதல் டூ வே சுவிட்சோட காமன்ல தான் ஃபேஸ இன்புட்டா கொடுப்போம். முதல் டூ வே சுவிட்சோட காமன்ல ஃபேஸ் இன்புட்டா கொடுத்துடுறோம். இதோட டாப் அண்ட் பாட்டம் லைன் எடுத்துட்டு போயிட்டு T one L one L டூல கொடுத்துடுறோம். மறுபடியும் இதோட output L three L four எடுத்துட்டு போயிட்டு அடுத்த டூ வே சுவிட்சோட டாப் அண்ட் பாட்டம்ல கொடுத்துடுறோம். இதோட காமன் எடுத்துட்டு போயிட்டு பல்பு கொடுத்துடுறோம். பல்பை டைரக்டா எடுத்துட்டு போய் நியூட்ரல் பண்ணிடுறோம். இதுதான் த்ரீ வே கனெக்ஷனுடைய த்ரீ வே லைட் கண்ட்ரோலுடைய சர்க்கியூட் டயக்ராம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயரிங் டயக்ராம் பாத்தீங்கன்னா இப்படிதான் கொடுக்கணும். இது கண்டிப்பா உங்களுக்கு புரியும், நீங்க கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு எதுவுமே இல்லை. ஃபேஸ் வந்து காமன்ல கொடுத்துட்டீங்க, டாப் அண்ட் பாட்டம் எடுத்துட்டு போயிட்டு எல் ஒன் எல் டூல கொடுக்குறீங்க, எல் த்ரீ எல் ஃபோர் எடுத்துட்டு போயிட்டு டாப் அண்ட் பாட்டம்ல கொடுக்குறீங்க, காமன் எடுத்துட்டு போயிட்டு பல்பு, பல்புல இருந்து நியூட்ரல். இதுதான் இதோட கனெக்ஷன். இப்படி கொடுத்தீங்கன்னா இங்கேயும் அந்த சுவிட்சை நீங்க ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துலயும் சுவிட்சை நீங்க மேல கீழே போட்டீங்கன்னா லைட் ஆன் ஆஃப் ஆகும். இங்க போட்டீங்கனாலும் மேல கீழே போட்டீங்கனாலும் ஆன் ஆஃப் ஆகும். ஃபோர் வே கனெக்ஷன் எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாமா?
ஃபோர் வே கனெக்ஷன்னா கம்பல்சரி எத்தனை வே கனெக்ஷன் வேணும் நீங்க கொடுத்துக்கலாம். கம்பல்சரி ரெண்டு டூ வே சுவிட்ச் வேணும். ஸ்டார்டிங்ல ஒரு டூ வே இருக்கணும், எண்ட் பாயிண்ட்ல ஒரு டூ வே இருக்கணும். ஸ்டார்டிங்ல Supply கொடுக்குற இடத்துல ஒரு டூ வே இருக்கணும், பல்ப் கனெக்ட் ஆகுற இடத்துல ஒரு டூ வே இருக்கணும். அவ்வளவுதான், சிம்பிள். நடுவில் நீங்க ரெண்டு இடத்துல போட்டீங்கன்னா ரெண்டு இன்டர்மீடியட் சுவிட்ச் போடலாம். இப்ப இதோட கனெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டூ வே சுவிட்சோட காமன்ல ஃபேஸ் கொடுத்துட்டோம். அடுத்த ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டு இன்டர்மீடியட் சுவிட்சோட எல் ஒன் அண்ட் எல் டூல கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்து இன்டர்மீடியட் சுவிட்சோட output L three L four எடுத்துட்டு போயிட்டு அடுத்த இன்டர்மீடியட் சுவிட்சோட எல் ஒன் எல் டூல கனெக்ட் பண்ணணும் இன்புட்டா. தெளிவா பாத்துக்கங்க. அதோட output L three L four எடுத்துட்டு போயிட்டு கடைசி டூ வே சுவிட்சோட டாப் அண்ட் பாட்டம்ல கொடுத்துட்டு காமன் எடுத்துட்டு போயிட்டு பல்புல கொடுத்து பல்போட அதர் எண்டை கொண்டு போய் நியூட்ரல்ல கொடுத்தோம். இது வந்து நாலு இடத்துல இருந்து கண்ட்ரோல் பண்றது. இதே நீங்க அஞ்சு இடத்துல இருந்து கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருந்தாலும் இதுக்கு நடுவுல இன்னொரு இன்டர்மீடியட் சுவிட்சை போட்டுக்கலாம். இதே சேம் வயரிங் டயக்ராம் தான். எல் ஒன் எல் டூல கொடுத்து இதோட அவுட்புட் எடுத்துட்டு போயிட்டு அடுத்த இன்டர்மீடியட் சுவிட்சோட எல் ஒன் எல் டூல கொடுக்கணும். அது எல் த்ரீ எல் ஃபோர் எடுத்துட்டு போயிட்டு அடுத்த இன்டர்மீடியட் சுவிட்சோட எல் ஒன் எல் டூல கொடுக்கணும். அப்படி இந்த மாதிரி எத்தனை இடத்துல இருந்து வேணா ஒரே லைட்டை நம்ம எத்தனை இடத்துல இருந்து வேணா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த சுவிட்சுக்கு பேர் வந்து இன்டர்மீடியட் சுவிட்ச். நீங்க போய் த்ரீ வே சுவிட்ச் கொடுங்க, ஃபோர் வே சுவிட்ச் கொடுங்கன்னு கேட்டுறாதீங்க. லெக்ராண்ட்ல இருக்கு, ஹேவல்ஸ்ல இருக்கு, நிறைய கம்பெனிஸ்ல எல்லாத்துலயுமே வந்துருச்சு. ஸ்னைடர்ல இருக்கு, எல்லா இதுலயுமே இருக்கு. ஸோ நீங்க வந்து இன்டர்மீடியட் சுவிட்ச்னு சொல்லி கேளுங்க. இந்த இன்டர்மீடியட் சுவிட்சுக்கு Supply எப்படி போய் எது வழியா போகும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோல இதை மட்டும் Supply டயக்ராம் மட்டும் தனியா நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இன்டர்மீடியட் சுவிட்சோட டயக்ராம் நல்லா பாத்துக்கோங்க. இதே மாதிரிதான் நீங்க கனெக்ட் பண்ணணும். இந்த சுவிட்சஸ்ல எதுக்குமே நியூட்ரல் வரக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயம், இந்த சுவிட்சஸ்ல எதுக்குமே நியூட்ரல் வரக்கூடாது. பல்புக்கு மட்டும்தான் டைரக்ட் நியூட்ரல் போயிடணும். பல்போட ஒரு டெர்மினல் வந்து இந்த காமன்ல கனெக்ட் ஆகும். நிறைய Electrician பண்ற பெரிய மிஸ்டேக் என்னன்னா, இந்த இதுக்குள்ள வந்து நியூட்ரலை வந்து கொண்டாந்து லிங்க் பண்ணிடுறாங்க. ஃபேஸ் நியூட்ரலை கொண்டாந்து கொடுத்து இந்த சுவிட்சஸே வந்து பர்ஸ்ட் ஆயிடும். ஸோ இந்த டூ வே சுவிட்சுக்கும் இன்டர்மீடியட் சுவிட்சுக்கும் எந்த சுவிட்சுக்குமே நியூட்ரல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரவே கூடாது. இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நியூட்ரல் எங்க இருக்கணும்னா எந்த லைட் பாயிண்டோட ஒரு டெர்மினல் மட்டும்தான் டைரக்டா நியூட்ரல்ல இருக்கணும். லைட் பாயிண்டோட ஃபேஸ் வந்து கடைசி டூ வே சுவிட்சோட காமன்ல இருக்கணும். இந்த டயக்ராம் பார்த்து வச்சுக்கோங்க. இன்டர்மீடியட் சுவிட்ச்னு கேளுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க மின்சார மனிதன்.